ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் வணக்கம். இந்த வீடியோவில் நான் வந்து எப்போவுமே வாய்ஸ் ஓவர் கொடுக்க மாட்டேன். சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக நான் கொடுக்கணும்னு சொல்லி சண்டை போட்டு வாங்கினேன். ஏன்னா எங்கள் ஆள் வந்து வண்டி ஓட்டுற ஸ்டைலே வேறு ஸ்டைலுங்க. நான் அவங்களுக்கு ரொம்ப நாள் கொஞ்ச நாளாக கேட்டிருந்தாங்க, எனக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுங்க, ஓட்டுவேன்ட்டு. எனக்கு ஒரு பயம், ஓட்டுவாங்க இருந்தாலும் ஒரு பயம் இருந்துனே இருக்கும் மெயின் ரோட்லாம் ஓட்டுருக்கு. சரி ஃபஸ்ட்டு இந்த வண்டி ஓட்டு சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி சொன்னோடனே அவங்க பாட்டு எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எதுவுமே கைட் பண்ணல, ஜஸ்ட்டு சும்மா சொன்னேன், தான் கிளச்சு தான் ஆக்சிலேட்டரு, இதை இதை பண்ணோம் அப்படி பண்ணோன்னு சொன்னேன். பட் வேறு லெவலில் ஓட்டி செம்ம மாஸ் காட்டாங்க. நான் உண்மையுமே எதிர்பார்க்கல. அதுவும் இந்த வண்டி பெரிய வண்டி, இது கொஞ்சம் வெயிட்டும் இருக்கும், இருந்தாலும் செம்மையாக ஓட்டினாங்க, அழகாக ஓட்டாங்க. அப்போ தான் நினச்சேன் வினோக்குள்ள எவ்வளோ டேலண்ட் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் அந்த சீனை மட்டும் பாருங்கள், அப்படியே கண்ணாடியை போட்டு போடுறா மாப்பிள்ளை பிஜிஎம்ன்ற மாதிரி சர்றன்னு இப்போ போடுவாங்க அப்படியே செம்ம ஃபாஸ்ட்டாக. ஆனால் எனக்குள்ள ஒரு பயம் இருந்துனே இருந்துச்சு, எங்கன்னா கீழே விழுந்துருவாங்களான்ட்டு. என்னால் ஓடவும் முடியல, கால் கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுனால ரொம்ப ஓட முடியல. பட்டு ஒரு நம்பிக்கை இருந்தது ஓட்டுருவாங்க அப்படின்னு. ஏன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் அவங்க ஸ்ட்ராங்கு, செம்மையாக ஓட்டாங்க, செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, பர்சனலாக ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப பரவாயில்ல, ஸ்கூட்டி ஓட்டுற லெவலில் இருந்து இப்போ இந்த மாதிரி இது வந்துட்டாங்க. அதான் இது ஓட்டின உடனே நெக்ஸ்ட்டு கார் ஓட்ட போகிறாங்க, கார் ஓட்டி நான் கற்றுக்கினாங்க அப்படின்னாங்க. சந்தோஷம், என்கரேஜ் பண்ண நானும். ஸோ நீங்களாம் வந்து உங்கள் வீட்டில் யாராவது இது மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு என்கரேஜ் பண்ணுங்கள், அவங்கள ஓட்ட வைங்க, ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி விடுங்க, பார்ப்போம் அவங்க கண்டிப்பாக நல்லா பண்ணுவாங்க. நம்ம கொடுக்குற என்கரேஜ்மெண்ட் தான் அவங்க வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு போக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போட வைக்கும். எப்படி போடாமல் இருப்பிட்டு அதனால் தைரியமாக பண்ண வைங்க. ஸோ சந்தோஷமாக இருக்கும் உண்மையுமே, நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ரௌட் மூமெண்ட்டாக இருக்குது. ஸோ பாருங்கள், ரொம்ப நாள் என்னால் பேச முடியாது, எனக்கு ஏன்னா பேச வராது எனக்கு. அதனால் இதுக்கப்புறம் வினோ டேக் ஓவர் பண்ணிப்பாங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவர் நல்லாவே பேசுவார். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து சுத்தமாக எதிர்பார்க்காத ஒரு வீடியோ. நாங்கள் பிளான் பண்ணது சரி கடைக்கு போயிட்டு மளிகை சாமான்லாம் வாங்கணும் கொஞ்சம், ஸோ அதுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். சரி ஓகே நம்ம ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே, நீங்கள் ஜஸ்ட்டு தியரி மட்டும் சொல்லுங்கள், ப்ராக்டிக்கலாக நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னா சொன்னார். இது கிளச்சு, இது ஆக்சிலேட்டர், இது விடணும், இது பண்ணணும், இது பிடிக்கணும் அப்படின்னாரு. சும்மா ட்ரை பண்ணேன், அவன் வந்து போச்சு. நானும் வண்டி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து
ஃபஸ்ட் அட்டம்ப்ட் இது. ஆனால் இதுலேயே வந்து அந்த கிளச் விட்டோன்னே ஆஃப் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஸ்மூத்தாக அழகாக எடுத்துன்னு போயிட்டாங்க. அதாவது ஆக்சுவலாக 2-3 வாட்டி அந்த மாதிரி ட்ரை பண்ணி போயிட்டே இருந்தாங்க. திருப்புறது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கனால வண்டி, பட் எனக்கு தெரிஞ்சு மேனேஜ் பண்ணுறாங்க எனக்கு தெரிஞ்சு.
ஓகே. இதனால மோகன் என்ன சொல்லுவாருன்னா எனக்கு சீக்கிரம் வண்டி வாங்கி தந்துருவாரு.
டெஃபினட்டாக இந்த மாதிரி பெரிய வண்டி வாங்கி தரேன், நீ ஒரு Subscribe.
Thank you, subscribe, like.